வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல் இப்ப யாருமே எதிர்பார்க்காத புதிய திருப்பத்தோட போதுங்க. அப்படி என்னடான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம டுபாக்கூர் ராஜேஸ்வரி மல்லியை ஒரு பிளாக்மெயிலுக்காக கூப்பிட்டுருக்காங்க. எப்படி என்னடா பிளாக்மெயில் கேக்குறீங்களா? ஆமாங்க, நம்ம விஜய் கனவு கோட்டெல்லாம் கட்டிட்டு மல்லிக்காக மல்லிப்பூலாம் வாங்கிட்டு வராரு. ஆனா இந்த நிலைமையில நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரியை வந்து கூப்பிடுறாங்க. எதுக்குன்னு பார்த்தா மல்லியை எப்படியாவது பிரிக்கணும், என்ன பண்ணலான்னு கேட்க உடனே ராஜேஸ்வரி மல்லியை இங்க வர சொல்லு, மீதி நான் பாத்துக்கிறேன்னு சொல்ல மல்லி நேரா அங்க போறாங்க. எதுக்காக என்ன கூப்பிட்டீங்க அப்படின்னு ராஜேஸ்வரி கிட்ட கேட்க அதுக்கு அவ சொல்றா, இது உங்க அக்காவோட கொலைகேசு மேட்ரு, புரியலையா? விஜய் தான் ரேணுகாவை கொன்னா அப்படின்றதுக்கு ஐ விட்னஸே ரஞ்சிதா தான் சாட்சி சொல்ல போறா. இப்ப நீ இந்த டிவோர்ஸ் பேப்பர்ல கையெழுத்து போடலன்னா விஜய் மேல கேஸை போட்டு உள்ள தள்ளிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டுறா நம்ம ராஜேஸ்வரி. ஆனா இந்த மல்லி என்ன பண்ணுவாங்க தெரியுமா? கையெழுத்து போடாம போடி நீயும் உன் வேலையும் அப்படின்னு சொல்லிட்டு காரி துப்பிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனா அப்படி நடக்கல, மல்லி கையெழுத்து போட்டாங்க அப்படின்னு நினை ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா விஜய் எப்படியும் உள்ள தள்ளணும் முடிவு பண்ணவங்க விஜய் தூக்கி உள்ள போட்டுருவாங்க. ரெண்டாவது, மல்லி கையெழுத்து போட்டதுனால விஜய்க்கும் மல்லிக்கும் டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அதனால வெண்பா குட்டிக்கு அம்மான்ற ஒரு உறவு இல்லாம போயிடும். இதனால வெண்பா குட்டி வேற வழி இல்லாம தாத்தா கிட்ட போய் ஆகணும், அதாவது ரேணுகாவோட அப்பா கிட்ட. அப்போ நம்ம கதிரேசன் திட்டம்படி வெண்பா குட்டி அவங்க கிட்ட போயிடுவாங்க, விஜய் ஜெயிலுக்கு போயிடுவாங்க, மல்லி ரெண்டு பேரும் இல்லாம அனாதையா நடுத்தருவில் நிக்கிறோம். சோ நம்ம மல்லி புத்திசாலியா இருந்தால் கையெழுத்து போடாம மாசா கிளாஸா பஞ்சு டைலாக் பேசிட்டு வெளியே வரணும். இல்ல முட்டா கூமுட்டத்தனமா எப்பவும் பண்ற அந்த அறிவு கெட்ட விஷயத்த பண்ணாங்களன்னா கையெழுத்து போட்டு வெண்பாவும் இழந்துருவாங்க, விஜயும் இழந்துருவாங்க. அப்புறம் நடுத்தெருவில் தனியா தான் நிக்கணும். நம்ம மல்லி இப்ப என்ன பண்ண போறாங்க, விறுவிறுப்பா சுவாரஸ்யமா கையெழுத்து போடுவாங்களா மாட்டாங்களா அப்படின்ற நிறைய கேள்விகள் குழப்பத்தோட இப்ப மல்லி சீரியல் போயிட்டு இருக்குங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம மல்லி சீரியல்ல மல்லி கையெழுத்து போடுவாங்களா அந்த டிவோர்ஸ் பேப்பர்ல அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிட்டு போங்க, நம்ம மல்லி கையெழுத்து போடுவாங்கன்ட்டு. அப்படி மல்லி மட்டும் கையெழுத்து போட்டா மல்லி ஒரு மானங்கெட்ட டுபாக்கூர் மல்லி ஆயிடுவாங்க. காரணம் என்னன்னு ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லிட்டேன். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் நம்ம கொடுக்க போற விஷயத்தால இன்னைக்கு மல்லி அப்படியே சந்தோஷத்துல துள்ளி குதிக்கணும், ஓடி வந்து கட்டி பிடிக்கணும், அப்படி இப்படி நம்ம விஜய் ஆஹா ஓஹோ பலே பலே அப்படின்னு நிறைய இமேஜினேஷனோட கனவு கோட்டையெல்லாம் கட்டிட்டு வராருங்க. ஆனா விஜய்க்கு தெரியாத ஒரே விஷயம் என்னன்னா அந்த கனவு கோட்டையை உடைக்கிற மாதிரி மல்லி ஒரு விஷயம் செய்ய போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஆளே என்னடா பண்ணலாம் யோசிச்சுட்டு வரும்போது தாங்க ஒரு சத்தம் கேக்குது. என்ன பார்த்தா மல்லி மல்லின்ட்டு. என்னது மல்லியா, ஐயோ பொண்டாட்டி பேரை கேட்டோடனே மனுஷன் நடுங்குறாருங்க. ஆனா பூக்கடையில மல்லி பூன்னு அவங்க கத்துறாங்க. உடனே அங்க போயிட்டு எவ்வளோ அந்த பூன்னு கேட்க இரநூறுவான்னு சொல்ல இந்தா குடு அப்படின்னு சொல்லி காசை கொடுத்து மல்லியை சும்மா அழகா கரெக்ட் பண்ணிட்டு வராரு நம்ம விஜய். வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியும் கையெழுத்து போட்ட மல்லிக்கு விஜய் கருமதி பண்ண சாரி கண்டபடி திட்ட போறாரா இல்ல கையெழுத்து போடாத மல்லியா இருந்தா மாசா கிளாஸா கொஞ்சம் போறாரான்னு சொல்லிட்டு. இனி என்ன நடக்க போகுது மல்லி சீல, ஏது நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை பத்தி நினைக்கும் போதே எனக்கு டிப்ரெஷன் ஆகுதுங்க. ரெண்டாவது விஷயம், மல்லிக்கு இவ்வளவு அழகை கொடுத்த நம்ம டைரக்டர் அறிவை கொடுக்காம போயிட்டாருங்க. முட்டாள்தனமா கையெழுத்து போட்டா மல்லி மாட்டிக்கிட்டு மானங்கெட்டு போய் பொழைக்க வேண்டியதா இருக்கும். கையெழுத்து போடலைன்னா மாசா கிளாஸா நின்று ஜெயிக்கிற மாதிரி இருக்கும். மல்லி என்ன பண்ண போறாங்க? பெண்களுக்கு எப்பவுமே கழுத்துல புத்தின்னு சில பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். இந்த மாதிரி விஷயத்த மல்லி செய்யாம இருந்தா பெண்களுக்கு மூளையில தான் புத்தி அப்படி ஹட்ஸ் ஆஃப் அப்படின்ற மாதிரி நம்ம கெத்தா ஸ்டைலா சொல்லலாம், பெண்கள் ஜெய் ஹோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மல்லி கையெழுத்து போட்டாங்க வைங்களேன், அந்த பழமொழி உண்மைன்ற மாதிரி ஆயிடுங்க. அதனால தயவு செஞ்சு மல்லி கையெழுத்து போட வேணாம் அப்படின்னு சொல்லி தயவு செஞ்சு ப்ரே பண்ணிக்கோங்க.
இதை எல்லாருக்கும் பெண்களுக்கும் சொல்கிறேன். காரணம் என்னன்னா, பெண்கள் சுயமாக சிந்திச்சு சுயமாக இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், கண்ட கண்ட எருமைங்களை ஏமாத்திட்டு இப்படி தான் கையெழுத்து வாங்கிட்டு போயிடும். ஸோ அதனால் உஷாராக இருங்க, நல்லபடியாக பார்த்து லைஃப்பை அப்படியே ரன் பண்ணுங்கள். என்னோட வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.